Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ஒரு சென்சேஷனலான விஷயத்தை பத்தி தான். நார்மலாவே பெண்களுக்கு எதிரான இந்த பாலியல் துன்புறுத்தல், இல்ல பெண்களுக்கு எதிரான டொமஸ்டிக் வயலன்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வரதட்சணை கொடுமையா இருக்கட்டும், இல்ல மற்ற மற்ற பிரச்சனைகள் என்னவா வேணாலும் இருக்கட்டும், ஆனா முதல்ல பாதிக்கப்படுறது அந்த இடத்துல பெண்களாக தான் இருக்கு. என்னதான் பெண்கள் வந்து துணிஞ்சு ஒரு விஷயத்தை பத்தி பேசினாலும், இல்ல ஒரு பொது தளத்துல அவங்களுடைய ஒரு விருப்பத்தை முன் வச்சாலுமே, அந்த இடத்துல அவங்களுடைய கேரக்டரும் சரி, இல்ல அவங்களுடைய குடும்பத்தையும் சரி, இல்ல அவங்களுடைய வாழ்க்கை, ஆனா அவங்களோட பர்சனல் லைஃப்னு சொல்லக்கூடிய அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி பேசுறது இது வந்து இப்போ சமீப காலமா ரொம்பவே அதிகரிச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இது எல்லாத்தையும் வந்துட்டு ப்ரூவ் பண்ற மாதிரி நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதியும் பெண்களுக்கு எதிரான அநீதிகள் நடக்குது, நடந்துகிட்டு தான் இருக்கு அப்படின்றத அவங்களுமே உறுதிப்படுத்தியிருக்காங்க. அப்படி ஜனாதிபதி என்ன சொன்னாங்க, எந்த வழக்கு சம்பந்தமான இந்த மாதிரியான ஒரு விஷயத்த அவங்க வந்து முன் வைக்கிறாங்க, முன் வச்சாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். நிறைய பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல் அதிகமாயிருக்கு. இது வந்து நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். அதற்கு அடுத்து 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 நிறைய எக்ஸாம்பிள்ஸ் வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நிர்பயாவா இருக்கட்டும், இல்லை பொள்ளாச்சி சம்பவமா இருக்கட்டும், இல்லை மணிப்பூர்ல நடந்த அந்த கலவரத்துல பெண்கள் எப்படி நடத்தப்பட்டாங்க, எப்படி நூறு ஆண்மகன்கள் வந்து அந்த ரெண்டு மூணு பெண்களை வந்து நிர்வாணமா வந்து ஊர் முழுக்க ஊர்வலமா அழைச்சிட்டு போனாங்க, இது எல்லாமே நம்ம வந்துட்டு பார்த்து கடந்து அதை பத்தி பேசி அதற்கு வழக்கு தொடுத்து எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா தீர்ப்பு அப்படிங்கிறது கிடைச்சிருச்சா அப்படின்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். ஸோ இதை தொடர்ந்து இப்போ ரீசெண்டா கொல்கத்தா பெண் மருத்துவரோட வழக்குமே அப்படிதான். இந்த கொல்கத்தா பெண் மருத்துவரோட வழக்கை பத்தி நம்ம சேனல்ல நிறைய இன்டர்வியூஸ் போயிருக்கு, இல்லையா தனிப்பட்ட விதத்துல மக்கள் கிட்ட நாங்க இது ஒரு பைட்டா எடுத்து அவங்க சொன்ன கருத்துக்களையுமே நம்ம சேனல்ல பார்த்தோம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே கொல்கத்தா பெண் மருத்துவர் வழக்குல என்னதான் நடந்துச்சு, அந்த பெண்ணுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னமும் தெரியாமலே இருக்கு. அந்த பெண் மருத்துவர் வந்து மருத்துவமனையில நடந்த ஒரு ஸ்கேமை பத்தி தைரியமா எதிர்த்து கேள்வி கேட்டதுனால அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு ஒரு தரப்புல இருந்து ஒரு கருத்தை சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அந்த பெண்ணையே தப்பா சித்தரிக்கிற மாதிரி செமினார் ஹாலோட ஆக்சஸ் வந்து எப்படி கிடைச்சிருக்கும் வெளிநபர்களுக்கு, இந்த பொண்ணு தான் வந்துட்டு வாண்டடா அவருடைய பாய் ஃப்ரெண்டை வர வச்சு மீட் பண்ணாதான் சொல்லப்படுது. ஆனா அந்த பாய் ஃப்ரெண்ட் வந்து நிறைய பேரை அழைச்சிட்டு வந்ததாகவும் இந்த மாதிரி ஒரு சில கட்டுக்கதைகளும் சொல்லப்படுது. அண்ட் இன்னொரு பக்கம் வந்துட்டு சஞ்சய் ராய் அப்படிங்கிறவரையும் கைது பண்ணியிருக்காங்க. அண்ட் அவர்கிட்ட வந்துட்டு பாலிகிராஃபி அண்ட் அவருடைய குடும்பம், அவருடைய நட்பு வட்டாரம்னு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இப்படியும் வந்து சஞ்சய் ராயை பற்றியும் அவருடைய உடைகள் அண்ட் அவருடைய உடஞ்ச ப்ளூடூத், அவருடைய டிஎன்ஏன்ட்டு நிறைய டெஸ்டஸ்லாம் எடுத்துட்டு அண்ட் அதோட ரிசல்ட்டையும் வந்து கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பெண் மருத்துவருடைய வழக்குல நடந்துட்டு இருக்க ஒரு விதமான விசாரணை. இதையெல்லாம் தாண்டி இந்த ஒரு வழக்கு சம்பந்தமா நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களோட கண்டனத்தை தெரிவிச்சாங்க. நம்ம தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க, கண்டனம் தெரிவிச்சாங்க. ஏன்னா அடுத்தடுத்து அனைத்து கட்சி, அனைத்து மாநில முதலமைச்சர்கள், அனைத்து கட்சி தலைவர்கள் எல்லாருமே அந்த பெண்ணுக்கு ஆதரவாகவும் இந்த சமூக விரோதிகளுக்கு எதிராகவும் கண்டன முழக்கங்களை எழுப்பினாங்க. நிறைய பேர் கருத்துக்களை முன் வச்சாங்க. எல்லா வழக்குகளையும் கருத்து முன்வைக்கப்படுது. அதை தாண்டி யாரு என்ன செய்யறா, அரசியல் கட்சி தலைவர்கள் என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்க, இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டே என்ன ஸ்டெப் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நம்ம உற்று பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அவர்கள் வந்து இந்த சம்பவம் நடந்த அப்போவே வந்து அந்த பெண்ணோட தாய் தந்தையை சந்திச்சு ஆறுதல் தெரிவிச்சு அந்த ஒரு டைம் லைனை போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்திருந்தாங்க. இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க வந்து குற்றவாளிகளை, உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது. பட் அதை தாண்டி வந்து இன்ஃபர்மேஷனும் சரி, அதை தாண்டி இன்வெஸ்டிகேஷனும் போயிட்டு இருக்கு. சிபிஐக்கு மாற்றப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் சிபிஐல எத்தனையோ வழக்குகள் இன்னும் தீர்க்கப்படாம இருக்கு. ஸோ அந்த லிஸ்ட்ல இதுவும் ஆட் ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரியும் நிறைய பேர் வந்து கேள்விகளை முன் வச்சாங்க. இது அந்த வழக்கினுடைய மற்றொரு சாராம்சம்னே சொல்லலாம். ஸோ அப்படி இரு வேறுபட்ட துருவங்கள்ல இந்த கேஸ் வந்து நடந்துட்டு இருக்கு. பட் அதையெல்லாம் தாண்டி இப்போ ஒரு புது ட்ராக் ஒன்று இதுல இருந்து கிரியேட் ஆயிருக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதி அவர்கள் ஒரு செய்தித்தாள்ல அவங்க எழுதின ஒரு கட்டுரையில இந்த ஒரு லைன் அவங்க மேற்கோள் காட்டியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்திய நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது, இதை வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறது தான் அந்த ஒன்லைன் டேகா இருக்கு. அண்ட் அந்த கட்டுரையில அவங்க என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னா, முதல் முறையா இந்த மாதிரி ஒரு சம்பவத்துக்கு ஜனாதிபதி திரௌபதி முர்மு அவர்கள் வந்து அவருடைய கருத்தை முன் வச்சிருக்காரு. பிடிஐ அப்படிங்கிற ஒரு செய்தி நாளிதழுக்கு அவங்க வந்து ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த கட்டுரையுடைய தலைப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பெண்களின் பாதுகாப்பு இதுவரை அனுபவித்தது போதும். இதுதான் அந்த கட்டுரையுடைய தலைப்பு. அண்ட் அந்த கட்டுரைக்குள்ள அவங்க என்ன எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வந்து அவங்க எழுதின அந்த கட்டுரையை நான் அப்படியே உங்களுக்கு படிச்சு காமிக்கிறேன். கொல்கத்தா பெண் டாக்டர் பலாத்காரம் செய்து படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியையும் வேதனையையும் ஏற்படுத்துகிறது. நீதி கேட்டு மக்கள் போராடும் நிலையில் குற்றவாளிகள் சுதந்திரமாக நடமாடுகின்றனர். பெண்களுக்கு எதிராக இதுவரை நடந்த குற்றங்களே போதும். தமது மகள் சகோதரிகளுக்கு எதிராக இந்த நிலை ஏற்பட எந்த நாகரிக சமூகமும் அனுமதிக்காது.
இன்னும் வந்து இந்த கட்டுரையில வந்து நிறைய அவங்க வந்துட்டு சொல்லியிருந்தாங்க. பட் நான் வந்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை மட்டும்தான் இந்த கட்டுரையில எடுத்து நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன். இதுல அவங்க ரொம்ப முக்கியமா சொல்ற விஷயம் என்னன்னா, பெண்களுக்கு அதிகாரம் கிடைக்கணும், அதிகாரம் கிடைத்த பெண்கள்ல நானும் ஒருத்தர். ஐ மீன் ஆமா, அஃப்கோர்ஸ் அவங்க வந்து நம்ம நாட்டினுடைய ஜனாதிபதி, முதல் குடிமகள். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனாதிபதியே இந்த மாதிரியான ஒரு கருத்து, பெண்களுக்கு நம்ம நாட்டுல பாதுகாப்பு இல்லை,
சிறுமிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை தான் நிலவுது அப்படிங்கிறது அவங்களுடைய மைய கருத்தாவே இருக்கு. இது அவங்க எதற்கு சொல்றாங்க? மத்திய அரசுக்கு சொல்றாங்களா இல்ல அந்தந்த மாநில அரசுகளுக்கு சொல்றாங்களா அப்படிங்கறத அவங்க டைரக்டா சொல்லல. பட் யாருக்கு சொன்னாலுமே சிறுமிகளுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது, அதாவது வளர்ந்து வரக்கூடிய ஒரு வல்லரசு நாடா உருவாகக்கூடிய இந்தியாவுல பெண்களுக்கும் பள்ளி மாணவிகளுக்கும் ஏன் மூதாட்டிகளுக்கு கூட பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது ரொம்பவே வெட்கப்பட வேண்டிய விஷயமா தான் பார்க்கப்படுது. இந்த சம்பவம் நடந்து ஒரு வாரத்திற்கு பிறகுதான் பிரதமர் மோடி தரப்புல இருந்து கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதற்குமே நிறைய பேர் வந்துட்டு கேள்விகள் எழுப்பினாங்க. அவருக்கு டைம் இல்லை, அதனால்தான் இந்த மாதிரி ஒரு சம்பவத்தை பத்தி அவரால் பேச முடியல. மணிப்பூருக்கே போகாதவர் கொல்கத்தா பெண் மருத்துவர் வழக்குல என்ன பேச போறாரு? கொல்கத்தா வந்து பாஜக ஆள்ற மாநிலம் கிடையாது, அதனால அவருக்கு எந்த விதமான அக்கறையும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் முன்வைக்கப்பட்டது. என்ன ரீசனா இருக்கட்டும், என்ன வேணாலும் காரணம் சொல்லலாம். ஆனாலும் இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை நாட்டுல நடக்குது அப்படின்னு வரும்போது பிரதமர் என்ன சொல்ல போறாரு, இல்ல அந்த மாநில முதலமைச்சர் என்ன சொல்ல போறாங்கன்றதுதான் எல்லாருமே உற்று கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. சோ அப்படி பார்க்கும்போது பிரதமர் ஏதாவது சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்படுது. பட் இதையெல்லாம் தாண்டி பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த அட்டுழியங்களை தடுத்து நிறுத்தினால் மட்டும்தான் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். மகாத்மா காந்தி என்ன சொல்றாருன்னா, உண்மையான சுதந்திரம் அப்படிங்கிறது இரவு பன்னிரெண்டு மணியா இருந்தாலும் எந்த பெண் சுதந்திரமா ரோட்ல நடந்து போறாரோ அதுதான் உண்மையான சுதந்திரம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. சோ அப்படி இருக்கும்போது நம்ம நாட்டுல உண்மையான சுதந்திரம் பெண்களுக்கு இருக்கா? ஏழு மணிக்கு மேலேயே வீட்டுல இருந்து தனியா அனுப்புறதுக்கு இப்போ பயப்படக்கூடிய காலகட்டம் தான் வந்துருச்சு. என்னதான் டெக்னாலஜி வளர்ந்துருக்கலாம், எல்லா இடத்துலயும் சிசிடிவி, ஆஹ் காவல்துறையில இருந்து சிசிடிவி ஃபுட்டேஜஸ் இருக்கு, சிசிடிவி கேமரா வந்துட்டு வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க, எல்லா வீடுகள்லயுமே இப்போ சிசிடிவி கேமரா வந்துருச்சு, நிறைய டெக்னாலஜிஸ் வளர்ந்துருச்சு. ஆமா, நிறைய டெக்னாலஜிஸ் வளர்ந்து வளர்ந்துருக்கு. பட் அதே மாதிரி குற்றங்களும் அதிகமா வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது தான் இப்போ ரீசெண்டா நடந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக் டேட்டால காவல்துறையில இருந்து தெரிவிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்கு. டெக்னாலஜிஸும் வளர்ந்துருக்கு, குற்ற சம்பவங்களும் வளர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த பெண் மருத்துவர் வழக்குல நம்ம முக்கியமா பார்க்கக்கூடிய விஷயம் வந்து, ஒரு பெண் வந்து ஒரு ஸ்கேமை பத்தி தைரியமா வெளியில சொல்றான்னா அவளை உடனே அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான விஷயத்த பண்ணா போதும், பெண்கள் அதுக்கு அப்புறம் வாயே திறக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு கும்பல் இருக்காங்க. பட் அதை தான் வந்து நம்ம வந்துட்டு களை எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லா பெண்களுடைய முக்கிய கோரிக்கையா இருக்கு. ஏன்னா இப்போ எல்லா துறையிலுமே பெண்கள் வந்து சாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லா துறையிலுமே பெண்கள் இருக்காங்க, பெண்கள் இல்லாத துறைன்னு எதுவுமே கிடையாது. இப்போ ஃபிளைட் முதற்கொண்டு பெண்கள் ஓட்டுறாங்க, கப்பல் முதற்கொண்டு பெண்கள் வந்து ஓட்டிட்டு இருக்காங்க. ஸோ எல்லா துறைகளும் பெண்கள் இருக்கும் பொழுது பெண்களுக்கு எதிரான இந்த பிரச்சனைகளை களையெடுக்க வேண்டியது மத்திய மாநில அரசுகளின் மிக முக்கியமான கடமையாக பார்க்கப்படுது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஜனாதிபதி எழுதின கட்டுரையினுடைய அடுத்த சாராம்சம் ஒரு சில வரிகளை நான் வந்து உங்ககிட்ட படிச்சு காமிக்கிறேன். அதுல அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்றதையும் பார்க்கலாம். சமீபத்தில் நடந்த ரக்ஷாபந்தன் பண்டிகை அப்போ ஒரு சில பள்ளி மாணவிகள் வந்து ஜனாதிபதி அவர்களுடைய மாளிகைக்கு வந்திருக்காங்க. இது வந்துட்டு வருஷ வருஷம் நடக்கிறது தான். ஸோ அந்த மாளிகையில வந்து கேள்வி பதில், அதாவது அந்த பள்ளி மாணவிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் கேள்வி பதில் மாதிரி ஒரு செஷன் ஒன்று நடந்திருக்கு. அந்த செஷன்ல வந்துட்டு அந்த பள்ளி மாணவிகள்லாம் என்ன கேட்டாங்கன்னா, அடுத்த நிர்பயாவா நாங்க ஆயிடுவோமோ, இல்ல அடுத்த பெண் மருத்துவர், கொல்கட்டா பெண் மருத்துவர் மாதிரி நாங்க ஆகிவிடக் கூடாது மேம், அதற்கு நீங்க தான் எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு அந்த பள்ளி மாணவிகள் வந்துட்டு ஜனாதிபதி அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல அவங்களுக்கு வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம தள்ளப்பட்டிருக்க மாதிரி அவங்களுக்கு ஃபீல் ஆயிருக்கு. ஏன்னா வந்து சமூகத்துல சமுதாயத்துல நிறைய பிரச்சனைகள் நடக்குது, நடக்காம இருக்க வாய்ப்புகள் இல்லை. அப்படின்ற பட்சத்துல இந்த மாதிரியான பாதுகாப்பு எங்களுக்கு இல்லைன்னு வந்து அந்த பள்ளி மாணவிகள் சொல்லும் போது அஸ் ஜனாதிபதியா நான் என்ன பதில் சொல்ல முடியும், எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியும் அந்த கட்டுரையில அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏன் அவங்க கையில ஆட்சி அதிகாரம் இல்லையா, அவங்க நினைச்சா ஏதோ ஸ்டெப் எடுக்க முடியாதா அப்படிங்கிறதும் ஒரு கேள்வியா பார்க்கப்படுது. அட்மினிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட்ல பிரைம் மினிஸ்டருக்கு பவர் அதிகமா இருக்கலாம். பட் ஆன் the whole இந்தியாவின் முதல் குடிமகன் அப்படிங்கிறது ஜனாதிபதி தான், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான். ஸோ அவங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரம் வந்து எல்லாரையும் விட அதிகமான அதிகாரம் அவங்களுக்கு உண்டு. இது வந்து நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல சொல்லப்பட்டக்கூடிய ஒரு உண்மை. அதே மாதிரி மாநிலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னா கவர்னருக்கு அதிகமான பவர் இருக்கு. அதே மாதிரி மத் சென்ட்ரல்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பிரசிடென்ட்டுக்கு அதிகமான பவர் இருக்கு. இது வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு சட்ட விதி. அட்மினிஸ்ட்ரேஷன், அதாவது நிர்வாகத்துல தான் பிரைம் மினிஸ்டருக்கோ இல்லை சீஃப் மினிஸ்டருக்கோ பவர் அதிகம். ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு அரசியலமைப்பு சட்டத்துல நான் சொன்னது. பட் ஆன் the ஹோலா பார்த்தீங்கன்னா ஜனாதிபதிக்கும் இதற்கான ஃபுல் பவர் இருக்கு. ஸோ அவங்க நினைச்சா ஸ்டெப் எடுக்கலாம். இந்த சம்பவத்துக்கு அப்புறம் அவங்க என்ன யோசிக்க போறாங்க, அதுக்கு ரீதியான என்ன ஸ்டெப் எடுக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் இது நடக்காது, இதுக்கப்புறம் இந்த சம்பவம் நடக்காம நாங்க பாத்துக்கிறோம், இதுக்கு இனிமேல இது நடக்காது, இனிமேல் இப்படி நடத்தப்படாதுன்னு நிறைய நம்ம இனிமே இதுக்கப்புறம் இந்த வார்த்தைகளை நம்ம அடிக்கடி கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். ஆனாலும் அடுத்து அடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆமா, சமூகத்துல நிறைய மக்கள் இருக்காங்க, பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க. ஸோ பிரச்சனைகள் நடக்கிறது இயல்புதான் நம்ம எடுத்துக்கிட்டாலும் பாதுகாப்பு அப்படின்னு வரும்போது நம்ம எதனால ஓட்டு போடுறோம்? நம்மள அவங்க பாதுகாப்பாங்க, நம்மளுடைய தேவைகளை அரசாங்கம் செய்யும் நினைச்சுதான் நம்ம ஓட்டு போடுறோம். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல நமக்கே ஓட்டு போடுற குடிமக்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா நம்ம எங்க போறது அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. ஸோ வாக்குரிமை எந்த அளவுக்கு பெண்களுக்கு இருக்கோ அதே மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய உரிமையும் பெண்களுக்கு அதிகமாவே இருக்கு. அது குடும்பத்திலையும் சரி, சமுதாயத்திலையும் சரி. ஸோ இது எல்லாமே புரிஞ்சுக்கிட்டு இனி வரும் காலங்கள்ல பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தலா இருக்கட்டும், இல்ல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி டொமஸ்டிக் வைலன்ஸா இருக்கட்டும், இது கம்மி ஆகணும் இல்ல முற்றிலும் அழிக்கப்படணும் அப்படிங்கிறது தான் அனைத்து பெண்களுடைய முதல் கோரிக்கையா இருக்கு. இந்த வீடியோல நான் ஜனாதிபதியுடைய கட்டுரையை பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். பட் அவங்க ஒரு ஜனாதிபதியா இல்லாம ஒரு பெண்மணியா அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படிங்கறத அவங்க அந்த கட்டுரையில எழுதியிருந்தாங்க.
பட் இதுக்கப்புறம் இந்த மாதிரியான குற்ற சம்பவங்களோ இல்லை பெண்களுக்கு எதிரான அநியாயங்களோ நடக்காம இருக்கிறதுக்கு எல்லாருமே பாதுகாப்பா இருக்கணும் அப்படிங்கிறது தான் மைய கருத்தாவும் மைய பொருளாவும் பார்க்கப்படுது. இந்த வீடியோல நான் நிறைய மைய கருத்தாவும் மைய பொருளாவும் பார்க்கப்படுது. Save our soil, save our earth அப்படின்னு நம்ம நிறைய இடங்கள்ல போஸ்டர்ஸை பார்ப்போம். இனிமே சேவ் அவர் சில்ட்ரன், அதுவும் குறிப்பா சேவ் அவர் கேர்ள் சைல்டு அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு போஸ்டர்ல பார்க்கக்கூடிய நிலைமை இதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரியான குற்ற சம்பவங்கள் இனிமே நடைபெறாம தடுக்கணும். இது வந்து மத்திய மாநில அரசுகளும் கையில இருக்கு. அதே மாதிரி சாமானிய மனிதர்களா இருக்கக்கூடிய நம்ம கையிலையும் இருக்கு. நம்ம வீட்டுல இருக்கிற நம்மளுடைய மகன்களையோ இல்ல சகோதரர்களையோ இல்ல யாரா வேணாலும் இருக்கலாம், அவங்கள நம்ம எஜுகேட் பண்ணணும். உங்க வீட்டுல இருக்கிற பெண் குழந்தை எப்படியோ மற்ற வீட்டுல இருக்கிற பெண் குழந்தையும் அப்படிதான். உங்க வீட்டுல இருக்கிற பெண்கள் எப்படியோ மற்ற வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களும் அப்படிதான் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுத்தாலே இந்த பிரச்சனைக்கு ஒரு பெரிய தீர்வா இருக்கும்னு மக்கள் நம்பிட்டு இருக்காங்க. இந்த வீடியோல நான் நிறைய இன்ஃபர்மேஷன் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் நம்புறேன். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோல இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தோட நான் உங்களை சந்திக்கிறேன்.